Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கீழத்தூவல் கிராம பொதுமக்கள் சார்பாக வடமாட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற தூவல் சூர தேவர் அவரது சிங்காரம் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகாமையில் இருக்கின்ற பவளக்கண்ணியை சேர்ந்த கரண்ட் காளிதாஸ் அன்பு தம்பிகள் PK media சாச்சா பயலுக வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி கையிலே பூரா கழட்டுங்க. தம்பி கையிலே கழட்டிட்டாடுங்க. கையிலே பூரா கழட்டுங்க.
கையிலே கழட்டிட்டாடுங்க. இல்ல அப்பா அப்பா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
கையிலே அப்ப நீங்க வாங்க, நீங்க வாங்க.
அப்பா ஒரு நிமிஷம் வாங்க, சொல்லி கையிலே கழட்டிட்டாடுங்க.
கையிலே கழட்டுங்க. கையிலே
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் பலத்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை மைத்துனர் கருப்புசாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பில் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சபரி சபரி ப்ரோ. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் கீழத்தூவல் கிராம பொதுமக்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சூரத்தேவரபுரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கின்றது. நாம் எல்லாம் தமிழர்கள் நாடு எது வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக கைகோத்து தலக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகாமையில் இருக்கின்ற பவளக்கண்ணி சேர்ந்த வர்ணனையாளர் கரண்ட் காளிதாஸ் அன்பு தம்பிகள் PK media சாஞ்சா பயலுக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்,
வெளியே செல்ல போவது யார்,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
அப்ப இந்த பெண்கள் பக்கம் நிக்கிற ஆண்கள் தயவு செய்து வெளியே உங்க தள்ளி வந்துருங்க.
அப்ப பெண்களுக்கு பின்னாடி ஆண்கள் நிக்காதீங்க.
பெண்கள் பக்கம் நிக்கிற ஆண்கள் தயவு செய்து வந்துருங்க. நீங்களா வந்தா நல்லா இருக்கும், இல்லைன்னா காவல்துறை வந்தானே ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும், பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையங்கோட்டை மறவர் நாடு. கீழ தூவல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கீழ தூவல் மண்ணுதா எங்க ஊரு,
அந்த அரிய நாச்சியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ஏடி திரு ரவி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மரியாதைக்குரிய ஏடி திரு ரவி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட.
இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். அழைப்புகளை ஏற்று ஆங்காங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாட்டினுடைய உரிமையாளர்களும் ஒரு மதிப்பிற்குரிய மாடுபிடி வீரர்களும் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். சூரத்தேவர் சிங்காரம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அப்படியா? அண்ணே உங்களுக்கு தெரியலையா?